முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நமது முகத்தில் அருள் ஒளி பெருக நாம் கையாளக்கூடிய ஓர் ரகசிய எளிய தாந்திரீக வழிமுறைகள் சார்ந்த ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, விநாயகப் பெருமானுக்கு அர்ச்சித்த அருகம்புல்லை சேகரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக சிவபெருமானுக்கு அர்ச்சித்த வில்வ இலை, வன்னி இலை, நொச்சி இலைகளை சேகரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக முருகப்பெருமானுக்கு அர்ச்சித்த மறிகொழுந்து, திருநீற்று பச்சை இலைகளை சேகரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக அம்பாளுக்கு அர்ச்சித்த வேப்ப இலைகளை சேகரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக திருமாலுக்கு அர்ச்சித்த துளசி இலைகளை சேகரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக அர்ச்சனை செய்யப்பட்ட அனைத்து இலைகளையுமே நிழல் காய்ச்சலாக காய வைத்து தீயில் இட்டு திருச்சாம்பலாக்கி ஜெலித்து வைத்து கொள்ள வேண்டும். ஆக அவ்வாறு ஜெலித்து எடுக்கப்பட்ட அந்த திருச்சாம்பலுடன் ஜவ்வாது லவங்கப்பட்டை தூளும் சேர்த்து கலந்து வைத்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அவ்வாறு சேர்த்து கலந்து வைத்திருக்கின்ற அந்த திருச்சாம்பலை ஏதேனும் ஒரு புதிய வெள்ளிச்சிமிழில் இட்டு பௌர்ணமி திதியில் நமது குலதெய்வம் வீற்றிருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று நமது குலதெய்வத்திற்கு முன்பாக வெறும் தரையில் அமராமல் ஏதேனும் ஒரு விரிப்பை விரித்து அதன் மேலே அமர்ந்து 1008 முறை ஓம் என்னும் பிரவண மந்திரத்தை அந்த வெள்ளிச்சிமிழில் இருக்கக்கூடிய அந்த திருச்சாம்பலுக்கு உருயேற்றி அதன் பிறகு அத்தருடன் அந்த திருச்சாம்பலை குழைத்து நமது நெற்றியில் இட்டு வர நமது முகமானது அருள் ஒளி பெருகிய முகமாக மாறத் துவங்கிவிடும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்தடியார்களே, இறை அருள் ஒளி பெருகிய முகமாக நமது முகமும் மாற இந்த எளிமையான தாந்திரிக முறையை கையாண்டு வெற்றி அடையுங்கள் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட கருத்துரை பெட்டி என்று அழைக்கப்படுகின்ற கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீகம் சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலம் முனீஸ்வரம் நம சிவாய.